ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. மகளிர் தினம் மாவட்ட அளவிலான மாரத்தான் போட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை, காவல்துறை மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் குழந்தைகளை காப்போம் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற உறுதிமொழி ஏற்கும் விதமாக மாவட்ட அளவிலான பெண்களுக்கான மாரத்தான் போட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இப்போட்டியினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெண்களின் கல்வி குறித்தும் பெண்களின் பாதுகாப்பு குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெளிவுற கூறியவர், பெண்கள் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் மூலம் செயல்படுத்தப்பட்டுள்ள செயலியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்த விளக்கத்தையும் அவர் தெரிவித்தார். முன்னதாக பெண்கள் சிலம்பம் சுற்றி தங்களது திறமையை வெளிப்படுத்தி காண்போரை வியக்க வைத்தனர். பெண்கள், சிறுமிகள் என இரண்டு பிரிவுகளாக 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மாரத்தான் போட்டியானது நடத்தப்பட்டது. நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் மற்றும் போட்டியாளர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லா வழங்கி பாராட்டி ஊக்கப்படுத்தினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.